அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களோட வாழ்ந்த ஒரு சகோதரரை நிரந்தர வாழ்க்கைக்காக வேண்டி அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கை இது பொய்யான வாழ்க்கை என்பதை உணர்த்தக்கூடியது தான் ஜனாசாக்கள், உணர்த்தக்கூடியது தான் ஜனாசாக்கள். ஒவ்வொரு ஜனாசாலை வந்து எங்களுக்கு ஒரு படிப்பினை இறைக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் வஜபத். அதே போன்று இன்னொரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. போறாங்க, போற நேரத்தில் இன்னொரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. அதற்கும் சொன்னார்கள் வஜபத். பார்த்து கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் பொருட்கள்ல கேட்டாங்க, என்ன நீங்க ரெண்டுக்கும் வஜபத்துன்னு சொன்னீங்களே, அதுக்கு அர்த்தம் என்ன நபியே? சொன்னார்கள், நீங்க முதலாவது ஜனாசா கொண்டு போற நேரம் அந்த ஜனாசாவை பத்தி நல்ல விடயங்கள் பேசிக்கொண்டிருந்தீங்க. இவர் சாலிஹான மனுஷன், எந்த நேரமும் தொழக்கூடிய மனிதர், எந்த நேரம் பள்ளியோடு இருக்கிறவர், இப்படியான நல்ல விடயங்கள் அவருடைய நல்ல வார்த்தைகளை நீங்க பேசிக்கொண்டிருந்தீங்க அவரை பத்தி. நான் சொன்னேன் வஜபத் வஜபத் அல் ஜன்னா, அவருக்கு சுவர்க்கம் வாஜிபாகட்டும் என்று சொன்னேன். ரெண்டாவது ஜனாசா கொண்டு போற நேரம் அந்த ஜனாசாவை பத்தி கெட்ட விடயங்களை சொல்லி கொண்டிருந்தீங்க. அதாவது அவர் இந்த உலகத்துல நல்ல முறையில வாழல்ல, நல்ல முறையில தொழல்ல என்ற விடயங்களை நீங்க பேசினீங்க. அந்த நேரம் நான் சொன்னேன் வஜபத் அன்னார், அவருக்கு நரகம் வாஜிபாகட்டும் சொன்னேன். எனவே கண்ணியமானவர்களே, அதற்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னாங்க, அன்தும் ஷுஹதா உல்லாஹு ஃபில் அர்த், இந்த பூமியில நீங்கள் தான் அவர்களுக்கு சாட்சி சொல்லக்கூடியவர்கள். கண்ணியமானவர்களே, இந்த சகோதரரை பத்தி நாங்கள் சொல்வதாக இருந்தால், இந்த சகோதரரை பத்தி சொல்வதாக இருந்தால் யார் வார் வாயிலிருந்தும் எந்த ஒரு கெட்ட வார்த்தை வரல. எந்த நேரமும் மாஷா அல்லாஹ் பள்ளியோட இருந்த மனிதர் என்று பேசப்பட்டார். யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க மாஷா அல்லாஹ் பள்ளியோட இருந்தார். பள்ளிக்கு எப்ப ஏலாம போச்சோ அந்த நேரம் தான் பள்ளியை விட்டு அவர் விலகினாரே தவிர அந்த நேரம் காலமெல்லாம் பள்ளியோட இருந்த மனிதர். ஒவ்வொருத்தரும் மனசுல வைங்க, என்ன தெரியுமா, ஒரு ஜனாசா, இந்த ஜனாசாவை வச்சு மனசுல வைங்க, கட்டாயமாக ஏண்ட ஜனாசாவும் இதே இடத்துல வைக்கப்படும். என்னைய பத்தி நல்ல விடயமாக பேசணும், என்னைய பத்தி நல்ல விடயமாக பேசணும். சாட்சி சொல்லக்கூடியவர்கள் என்னைய பத்தி மாஷா அல்லாஹ் நல்ல முறையில தொழுதார், நல்ல முறையில இபாதத் செஞ்சார் என்று பேசக்கூடியவர்களாக ஒவ்வொருத்தரும் இருக்கணும் என்பதை மனசுல வச்சுக்கொள்ளுங்க. இந்த ஜனாசா உங்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கணும். எங்கட ஜனாசா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் படிப்பினையாக இருக்கணும். இப்படியாக முறையில தான் இந்த உலகத்துல வாழணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு ஜனாசா இன்னொரு முறை கொண்டு வரப்படுற நேரத்துல ஒரு வார்த்தை சொல்றாங்க, முஸ்தரீஹுன் அவ் முஸ்தராஹும் மின்ஹு.
ஒரு வார்த்தை முஸ்தரீஹுன் முஸ்தராஹும் மின்ஹு. நபி அவங்கள்ட்ட கேட்டாங்க, நபியே நாயகமே, நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா, முஸ்தரீஹுன் முஸ்தராஹும் மின்ஹுன்னு சொன்னீங்க இல்லையா, இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன நபியே? சொன்னாங்க, முஸ்தரீஹுன் என்றா அவர் இங்க இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்களை எல்லாம் விட்டு விட்டு ராஹத்தான ஒரு இடத்துக்கு போறார், ராஹத்தான ஒரு இடத்துக்கு போறார். மாஷா அல்லாஹ், ஒரு மனிதர் சாலியாக இந்த உலகத்துல மரணித்தால் அவர் முஸ்தரீஹ், இந்த உலகத்துல அவர் நல்ல முறையில இந்த கஷ்டங்கள் எல்லாம் விட்டு ஒரு நீண்டோடி கால வாழ்க்கையின் பக்கம் போவார். சொன்னார்கள் முஸ்தரி முஸ்தராஹ் மின்ஹுன்றா என்ன அர்த்தம்? சொன்னார்கள், இந்த மனிதர் ஒரு மரணிக்கிறார், அவரை பார்த்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வஸ்தும் சொல்லுது, மாஷா இந்த இந்த மனிதர் இருக்கிறாரே, இந்த உலகத்துல மிகவும் கஷ்டம் கொடுத்து கொண்டிருந்தார். மரம் செடி கொடியெல்லாம் சொல்லுகிறது, பூமி சொல்கிறது, எனக்கு மிச்சம் கஷ்டம் கொடுத்து கொண்டிருந்த மனிதர் மாஷா அல்லாஹ் போய்த்து சேர்றாரு, எங்களுக்கு இப்ப நிம்மதியாக இருக்கும். கண்ணியமானவர்களே, அப்படியான ஜனாசாவா எங்களோட ஜனாசா ஆகிடக்கூடாது. எங்களோட ஜனாசாக்கள் அப்படியான ஜனாசாவாக ஆகிடக்கூடாது. நாங்க எப்பயும் எங்களோட ஜனாசாவை நாங்க போற நேரம் ஒரு முஸ்தரியான ஜனாசாவாக போகணும். இந்த உலகத்துடைய கஷ்டங்கள் துன்பங்களை எல்லாம் விட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்கு போற ஜனாசாவாக எங்களோட ஜனாசாவாக இருக்கணும். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லி முடிச்சுக்கொள்றேன். ஒரு ஜனாசா இந்த உலகத்தை விட்டும் பெரியதாக இருந்தா அந்த ஜனாசாவோட எல்லா அமலும் அவரோட முடிஞ்சிருச்சு. அவர் செஞ்ச அமல் மட்டும்தான் கபருக்கு போகும். எல்லா அமலும் முடிந்து போகும். கபருக்கு போறது எல்லா அவருடைய அமல் மாத்திரம்தான் போகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லா மின் சலாஸ், மூணு விடயத்தை தவிர. மூணு விடயம் அந்த மனிதர் மரணித்து விட்டால், இது சஹீஹான ரிவாயத், புகாரில வரக்கூடிய ரிவாயத், சஹீஹான ரிவாயத். அந்த அந்த மனிதர் மரணித்து விட்டார், மூணு விடயங்கள் அவர் மரணித்ததுக்கு பின்னால போகும். முதலாவது சொன்னாங்க, இல்மி நுன்தஃபா பிஹி, பிரயோஜனம் அளிக்கக்கூடிய ஒரு அறிவை இந்த உலகத்தில் விட்டுட்டு போறார். ஒரு கிதாப் எழுதிட்டு போறார், அது வாசிக்கப்படும் காலமெல்லாம் இந்த மனிதருக்கு நன்மை போய் கொண்டிருக்கும், ஜனாசாவாக இருக்கக்கூடியவருக்கு நன்மை போய் கொண்டிருக்கும். ரெண்டாவது சொன்னாங்க, சதகத்துன் ஜாரியா, கட்டாயமாக அனைவரும் செய்ய வேண்டிய விடயம் சதகத்துன் ஜாரியா, நிரந்தர சதகா. இந்த உலகத்தை விட்டும் நீங்க பிரியறதுக்கு முன்னால கட்டாயமாக ஒத்த ஒவ்வொருத்தரும் மனசுல வச்சுக்கொள்ளுங்க, நான் சதகா ஜாரியா ஒன்று செஞ்சுட்டு போகணும். சதகா ஜாரியாண்டா நிரந்தர சதக்கா, எப்பயுமே இருக்கக்கூடிய சதக்கா. ஒரு பள்ளியை கட்டி கொடுத்துட்டு போறது, ஒரு கிணற்றை வெட்டி கொடுத்துட்டு போறது, இதை மாதிரி ஒரு நன்மையை செஞ்சுட்டு போனீங்கடா கபர்ல இருக்கக்கூடிய நேரத்திலையும் நன்மை, மாஷா அல்லாஹ், நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கலாம். மூணாவது விடயம் சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வலதின் சாலிஹின் யதுலா, துவா செய்யக்கூடிய குழந்தையை விட்டுட்டு போங்க. குழந்தையை விட்டுட்டு போற நேரம் துவா செய்யக்கூடிய குழந்தையை இந்த உலகத்துல விட்டுட்டு போங்க, பெரிய ஒரு பாக்கியம் அது. ஒவ்வொருத்தரும் இப்ப இருக்கக்கூடிய இந்த சகோதரருக்காக வேண்டி அவங்களோட பிள்ளைகள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விடயம் என்ன தெரியுமா?
ஒவ்வொரு தொழுகையிலையும் கையேந்துங்க. இங்க இருக்கக்கூடியவர்களும் தான் தாய் தந்தைகள் மரணித்து விட்டார்களா, அவர்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய பெரிய ஒரு விடயம் என்னண்டா, அவர்களுக்கு நீங்க உங்களோட ஒவ்வொரு தொழுகையிலையும் கையேந்திய துவால உங்களோட வாப்பாவையும் உம்மாவையும் நீங்க சேர்த்துக்கொள்ளுங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ரப்பிர்ஹம் ஹுமா கமா ரப்பயானி சகீரா, என் வாப்பா உம்மா என்னைய சின்ன வயசுல எப்படி வளர்த்தாங்களோ யா அல்லாஹ், அதே மாதிரி எங்கட வாப்பாவுக்கு நீ ரஹ்மத் செஞ்சிரு யா அல்லாஹ், எங்கட வாப்பாவுக்கு எங்கட உம்மாவுக்கு நீ ரஹ்மத் செஞ்சிரு யா அல்லாஹ் என்ற துவாவை நீங்க கேட்காம உங்களோட கையை நீங்க பணிக்காதீங்க. இதுதான் நீங்க உங்களோட வாப்பாவுக்கும் உம்மாவுக்கும் செய்யற மிகப்பெரிய ஒரு பாக்கியம். எனவே இந்த சகோதரருடைய பிள்ளைகள் கட்டாயமாக செய்ய வேண்டிய விடயம் அதுதான். நீங்க சாலிஹான முறையில இந்த உலகத்துல வாழ்றது முதலாவது விடயம். சாலிஹான முறையில நீங்க வாழக்கூடிய காலம் எல்லாம் இந்த மனிதருக்கு அவருடைய உங்களுடைய நன்மை அப்படியே போய் கொண்டிருக்கும். சுபஹானல்லாஹ். அதே போன்று உங்களுடைய கையை தொழுகையிலிருந்து நீங்கள் துவா கேட்கும் பொழுது கையை பணிக்கிறதாக இருந்தால் எப்பொழுதும் உங்களோட தாய் தந்தைக்கு துவாவோட மட்டும் பணிங்க. துவா இல்லாம ஒரு நாளும் நீங்க பணிச்சிடாதீங்க. எனவே வந்திருக்கக்கூடிய அனைவரும் தான் எங்கட வாப்பா உம்மா தாய் தந்தைகள் என்று சொல்ற நேரம், தாய் தந்தைகள் என்று சொல்ற நேரம் உங்களை காணாம அன்பு வைத்தவர்கள், உங்களை காணாம அன்பு வைத்தவர்கள் அவர்கள் வயிற்றில் இருக்கும் பொழுதே அன்பு வைத்தவர்கள் தாய் தந்தைகள். எனவே அந்த தாய் தந்தைகளை விட்டு விடாதீர்கள். அவர்களுக்காக வேண்டி துவா கேட்பதை விட்டு விடாதீர்கள். அவர்களுடைய ஜன்னத்துக்காக வேண்டி, அவர்களுடைய கபருடைய வாழ்க்கைக்காக வேண்டி எந்த நேரமும் நீங்கள் கையேந்துங்கள். அவர்களுக்காக வேண்டி சதக்காக்கள் தான தர்மங்கள் செய்யுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விடயங்களையும் தனது பிள்ளையின் மூலமாக ஏற்றுக்கொள்வான். எனவே இந்த சகோதரர் சாலிஹான மனிதர், நாங்கள் கேள்விப்பட்ட அளவுக்கு மாஷா அல்லாஹ் சாலிஹான மனிதர். இப்ப நான் நினைக்கிற அளவுக்கு இவர் எதிர்பார்த்து கொண்டிருப்பாராய்க்கும் இன்ஷா அல்லாஹ், நான் எப்படா எங்களை கொண்டு போய் கபரில் வைப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மனிதராகத்தான் இருக்கக்கூடும் இன்ஷா அல்லாஹ். எனவே யா அல்லாஹ், எந்தெந்த விடயங்களை நாங்கள் கேட்டோமோ அந்த விடயங்களை எங்களோட வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை ஆக்கி அருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم اغفر له وارحمه وآفيه واعف عنه وأكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس. اللهم أبدله دارا خيرا من داره، أهلا خيرا من أهله، زوجا خيرا من زوجه فقه من عذاب القبر وعذاب النار. யா அல்லாஹ், இந்த சாலிஹான மனிதரை நீ பொருந்திக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மனிதரை நீ பொருந்திக்கொள் யா அல்லாஹ். நீ கபூல் செய்து கொள் யா அல்லாஹ். அவர்களுக்கு நீ ரஹ்மத் செஞ்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ இவருக்கு இரக்கத்தை காட்டுறியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய இரக்கத்தை காட்டுறியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் கபூர்ல வைக்க போறோம் யா அல்லாஹ். கபருடைய வாழ்க்கையை ஆரம்பிக்க போறார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த கபரை நீ சுவர்க்க பூஞ்சோலியா ஆக்கிறியா அல்லாஹ். அவர்களுடைய கபரை சுவர்க்க பூஞ்சோலியா ஆக்கிறியா அல்லாஹ். நரக படுகொலியில் இருந்து பாதுகாத்திரியா அல்லாஹ். நரக படுகொலியில் இருந்து பாதுகாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத் அவருக்கு நீ பொருந்திரியா அல்லாஹ். அவருடைய ரஹ்மத்து நீ அவருக்கு பொருந்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ நீ கொடுத்திரியா அல்லாஹ். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ நீ கொடுத்திரியா அல்லாஹ். எட்டு வாயிலால நுழையக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திரியா அல்லாஹ். எட்டு வாயிலால சுவர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை நீ கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், இவர் நல்ல முறையில் வாழ்ந்த மனிதர் யா அல்லாஹ். இங்கு அனைவரும் சாட்சி சொல்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த சாட்சியை நீ பொருந்திக்கொள் யா அல்லாஹ். அந்த சாட்சியை நீ பொருந்திக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், குடும்பத்தார்களுக்கு நீ பொறுமையை கொடுத்திரியா அல்லாஹ். குடும்பத்தார்களுக்கு நீ பொறுமையை கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ மனதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு மனதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய